தலம் சீர்காழி திருக்கழுமலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் ஞானசம்பந்தர் அருளிய பதிகம். மதுரையில் தன்னுடைய தந்தையாரை பார்த்து சீர்காழி தோணிபுரத்து அம்மையப்பர் எப்படி உள்ளார்கள் என்று வினவிய அற்புத பதிகம். ராகம் நவரோஜ், பண் கொல்லி, தாளம் கண்ட நடை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணின் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணினல் அகுதுறும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. கண்ணின் நல்லகுதுறும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. கருந்தடம் தேன்மல்கு கழுமல வளநகர், கருந்தடம் தேன்மல்கு கழுமல வளநகர், பெருந்தடம் கொங்கையோ இருந்தயம் பிராந்தனை, பெருந்தடம் கொங்கையோ இருந்தயம் பிராந்தனை, அருந்தமிழ் ஞான சம்பந்தன செந்தமிழ், அருந்தமிழ் ஞான சம்பந்தன செந்தமிழ், விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகு ஆழ்வரே, விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகு ஆழ்வரே.